நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா நண்பா, கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்த டைலர் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அதனால் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கோசரம் வந்திருக்கோம் நண்பா. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மகேந்திராவிலே இப்போ புதுசாக லான்ச் ஆன ஓஜோ இருக்குது. 3136னால் எத்தனை ஹெச்பி என்ன ஏதுன்னு தெரியல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவில் இருக்குது. வண்டியே லுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எனக்கு ஒரு யோசனை நண்பா, நம்ம சேனலில் வந்து ஓஜோவை பற்றி ரிவ்யூ எடுத்து போடலாமா? இப்போ வந்து கம்பெனிலே இருக்கிறவங்க ஸ்டாஃப்கிட்ட வந்து இந்த வண்டி வந்து எது எதுக்கு யூஸ் ஆகும், என்னென்ன சிஸ்டம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருந்துச்சு. நீங்கள் வந்து எடுத்து போடலான்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ரிவ்யூ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ரிவ்யூ எடுத்து போடலாம் நண்பா. இப்போ பயங்கரமாக இருக்குது நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா டீசல் can இருக்குது. மீட்ரு பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஃபார்வேர்டு சட்டில் ஷிஃப்ட் நண்பா. அதே மாதிரி கீர் சிஸ்டமாக இந்த வந்துருச்சு. ஹை லோ கிரிப்பர் இங்கே பாருங்கள், கிரிப்பரு நோட்டில் லோ, நியூட்ரலு ஹையு 540, economic PTO 540 normal. Phone water can வச்சுக்கிற மாதிரி ஆட்டிருக்குது. ஃபோன் சார்ஜர் போடுறதாட்டிருக்கு பாருங்க. கனெக்ட்ரு இப்போ பயங்கரமாக இருக்குது. இதுதான் என்னன்னு தெரில. ஓ, 4 வீல் டிரைவ் போடுறது, ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதாட்டிருக்குது இந்த இது பார்த்தீங்கன்னா. அடுத்தது இந்த டைம் பார்த்தீங்கன்னா first second third fourth reverse. இதெல்லாம் என்னன்னு நமக்கு தெரில, எதையாவது அழுத்தி அழுத்தி ரொம்ப போயிடும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னென்னமோ இருக்குது. வாவ், இதெல்லாம் என்னன்னு வேணுமா, எதையாவது அழுத்தி விட்டு ரொம்ப போயிட போகுது நண்பா. ஓகே நண்பா, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ எடுத்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வண்டி வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ரிவ்யூ எடுத்து போடலாம்னா ஓகே ப்ரோ ரிவ்யூ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட். ஓஜோவில் வந்த எல்லா சீரியஸுமே தனித்தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ எடுத்து போட்டலாம்.